விமலா கண்ணீருடன் தழுதழுத்தாள். விமலா, நம்ம சூர்யாவுக்கும் அந்த பொண்ணு மேலே ஈர்ப்பு இருக்கு. மெல்ல எழுந்து உட்கார்ந்தார். தெரிஞ்சுக்கிட்டேங்க. உங்கள் சந்தோஷமும் சூர்யாவோட சந்தோஷமும் தான் எனக்கு முக்கியம். அதுக்காக நான் எதையும் செய்வேன். உங்களோட உடம்பு குணமாகட்டும், நானும் வர்றேன். நாளைக்கே அந்த பொண்ணை போய் பார்த்துடலாம், பேசிடலாம். முறைப்படி இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டி வந்துடலாம். அதை கேட்டதும் ஜெகதீசனுக்கு காய்ச்சல் எல்லாம் போன இடம் தெரியவில்லை. நிஜமாவா சொல்கிற? உங்கள் மேலே சத்தியமாக சொல்கிறேன். மேகலா உயிரோடு இருக்காளா இல்லையான்னு தெரியலை. அவளை இழந்ததுனால உங்கள் மனசில் ஏற்பட்டிருக்கிற வெற்றிடத்தை அவள் சாயலில் இருக்கிற பொண்ணு தான் நிரப்பணும்னா அதை நான் ஏன் தடுக்க போகிறேன்? அவள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் மனநிறைவோடு நடமாடுவீங்கன்னா அதை நான் கெடுக்கலாமா? விமலா மனம் விட்டு பேசினாள். ஜெகதீசன் மீது அளவு கடந்த பாசம் வைத்திருந்ததன் வெளிப்பாடு அவளை பேச வைத்தது. இதையெல்லாம் சூர்யா கேட்டான்னா ரொம்ப சந்தோஷப்படுவான் விமலா. முகமலர்ச்சியோடு ஏறிட்டார். இப்பவே சொல்லிடுறேன், எனக்கும் அந்த பொண்ணை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குங்க. அபூர்வாவை நேரில் பார்க்கவும் முடியாமல் ஃபோனில் பேசவும் முடியாமல் ஏமாற்றத்தோடு வீடு திரும்பியிருந்த சூர்யாவிடம் விஷயத்தை சொன்னாள் விமலா. அம்மா, என்னால் நம்பவே முடியலை. நீயாம்மா சம்மதிச்ச? ஆச்சரியமா இருக்கு. அந்த பொண்ணை பற்றி பேசினாலே பிடிக்காதே, வெறுப்பா கூச்சல் போடுவியே. உனக்கு தெரியாம போய் பார்த்தா கூட உயிரை விட்டுடுவேன்னு மிரட்டினியே, எப்படிம்மா மனசை மாத்திக்கிட்ட? ஆச்சரியம் பொங்க பார்த்தான். கண்களில் நூறு நூறு மின்னல்கள். உங்கள் அப்பாவுக்காகவும் உனக்காகவும் நான் இதை கூட செய்யலைன்னா இந்த வீட்டில் நான் வாழ்கிறது அர்த்தமே இல்லாமல் போயிடும். தேங்க்ஸ்மா. கன்னத்தில் முத்தமிட்டான். அப்பாவும் பிள்ளையும் பார்த்தாச்சு. நான் அந்த பொண்ணை என் மருமகளாக வரப்போகிறவளை பார்க்க வேணாமா? நாளைக்கே கூட்டிகிட்டு போகிறேம்மா துள்ளலாய் சொன்னான். கொடைக்கானலிலிருந்து நாள் சம்பளத்திற்கு ஒரு டிரைவரை அமர்த்தி மேகலாவின் காரிலேயே தஞ்சாவூருக்கு கூட்டிட்டு போக ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார் சண்முகவேல். தஞ்சாவூருக்கு வந்து சேர்ந்ததுமே மேகலாவிற்கு தேகமெங்கும் சிலிர்த்தது. உள்ளத்தில் குபுகுபுவென்று இளம் தென்றல் வீசத் தொடங்கியது. சொந்த மண், பிறந்த மண், வளர்ந்து திரிந்த மண். இங்கேதான் தன் அண்ணன் இருக்கிறான், தன் கண்மணி இருக்கிறாள். முதலில் அண்ணனையும் அண்ணியையும் சந்தித்துவிட வேண்டும். கால்களில் விழுந்து கதறி அண்ணனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். நடந்ததை சொல்லி அண்ணனின் உதவியோடு தன் செல்லத்தை தேடி கண்டுபிடிக்கலாம். தஞ்சாவூருக்கு வந்து சேர்ந்ததுமே தன் அண்ணன் ஜெகதீசன் வீடு இருக்கும் தெருவின் பெயரைச் சொல்லி காரை அங்கே விட சொன்னாள். அதே முகவரிதான், அதே இடம்தான். ஆனால் ஜெகதீசனின் வீடு அங்கே இல்லை. வீடு இடிக்கப்பட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டிருந்தது. காரிலிருந்து கீழே இறங்கி விசாரித்தாள். ஜெகதீசனின் குடும்பம் பல வருடங்களுக்கு முன்பே வேறு இடத்திற்கு இடம் பெயர்ந்து விட்டதாக சொன்னார்கள்.
சரியான முகவரி யாருக்கும் தெரியவில்லை. ஏமாற்றத்தோடு ஜெகதீசனின் கம்பெனி இடத்திற்கு போனாள். அங்கே கயிறு தொழிற்சாலை ஒன்று இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த இடத்தையும் ஜெகதீசன் விற்று விட்டதாகவே பதில் கிடைத்தது. ஜெகதீசன் சாரை உள்ளூர்ல பார்த்தே பல வருஷம் ஆகுது. ஏழு வருஷத்துக்கு முந்தியே நான் அவர்கிட்ட விலைக்கு வாங்கிட்டேனே. மேகலாவிற்கு அழுகை வரும் போல இருந்தது. வேதனை வாட்டியது. அண்ணன் தஞ்சாவூரிலேயே இல்லையோ? வீடு, ஃபேக்டரி எல்லாத்தையும் விற்றுவிட்டு வேறு ஊருக்கு குடும்பத்தோடு போய்விட்டாரோ? கண்ணீர் ததும்பியது. வேறு எங்கம்மா போகணும்? கார் டிரைவர் கேட்டான். இந்த ஊர்ல எங்கெல்லாம் அனாதை ஆசிரமம் இருக்கோ அங்கெல்லாம் என்னை கூட்டிட்டு போங்க. அபூர்வாங்கிற பேர்ல ஒரு பொண்ணு எந்த ஆசிரமத்தில் இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சாகணும். சரிங்கம்மா. டிரைவர் நல்ல மனிதன், பொறுமைசாலி. மேகலாவின் மன உணர்வை புரிந்தது போல நடந்து கொண்டான். இடையிடையே காரை நிறுத்தி போவோர் வருவோரிடமெல்லாம் கேட்டு கேட்டு ஒவ்வொரு அனாதை ஆசிரமமாய் கூட்டி போனான். தஞ்சாவூர் முன்பு போல இல்லை. இருபது வருடங்களில் நிறைய மாறியிருந்தது. புதிது புதிதாய் கட்டிடங்கள் உருவாகி இருந்தன. சாலையோரங்களில் ஏராளமான மரங்கள் நடப்பட்டிருந்தன. சாலைகள் அகலப்படுத்தப்பட்டு நிறைய பாலங்கள் கட்டப்பட்டு அடையாளம் தெரியாத அளவிற்கு காட்சியளித்தது. போக்குவரத்தும் மக்களின் கூட்டமும் முன்பை விட பல மடங்கு அதிகரித்திருந்தது. ஆனாலும் காற்றில் அதே கதம்ப வாசனை. திரும்பிய பக்கமெல்லாம் பொம்மை கடைகள், பூக்கடைகள், பழக்கடைகள், கடைகளில் விற்கப்படும் தஞ்சாவூர் ஓவியங்கள், பாரம்பரிய புகழ்மிக்க தலையாட்டி பொம்மைகள். கண்களில் நீர் மல்க வேடிக்கை பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள் மேகலா. சின்ன வயதில் அண்ணன் ஜெகதீசனின் கையை பற்றியபடி நடந்து சென்றதெல்லாம் நினைவில் ஓடியது. தஞ்சாவூரில் இருந்த எல்லா அனாதை ஆசிரமங்களும் கூட்டி போனான் டிரைவர். எந்த ஆசிரமத்திலும் அபூர்வா என்ற பெயரில் யாரும் இல்லை. ஒரு ஆசிரமத்தில் அபூர்வம் என்ற கிழவி இருந்தாள். என்னையா தேடி வந்தீங்க என்றாள். ரயில்வே கேட்டுக்கு பக்கமாக ஏதாவது ஆசிரமம் இருக்கான்னு விசாரிங்களேன். இருபது வருடங்களுக்கு முன்பு தன் குழந்தையை ரயில்வே தண்டவாளத்திற்கு அருகாமையில் இருந்த ஆசிரமத்திற்கு அருகிலிருந்து குப்பை தொட்டியில் வீசியதை ஞாபகம் வைத்திருந்தாள். ஒரே அடையாளம் அருகாமையில் ரயில்வே தண்டவாளம் இருந்தது மட்டும்தான். மேகலா சொன்னபடி ரயில்வே தண்டவாளம் அருகாமையில் இருக்கும் ஆசிரமத்திற்கும் கூட்டி போனான் டிரைவர். அங்கேயும் அபூர்வா என்ற பெயரில் யாரும் இல்லை.
எந்த ஆசிரமத்திலேயும் இல்லையே. அப்படின்னா நான் ஆசிரம வளாகத்து குப்பைத்தொட்டியில் போட்ட என் குழந்தை வேற யாராச்சும் தூக்கி போய் வளர்த்திருப்பாங்களோ? கொடைக்கானலில் என் கண்ணில் பட்ட பொண்ணு என்னோட பொண்ணாக இருந்திருந்தா அவங்க தான் காலேஜ் வரைக்கும் அனுப்பியிருப்பாங்களோ? அபூர்வா, அபூர்வா, நீ எங்கம்மா இருக்க? நீ என்னோட பொண்ணான்னு எனக்கு தெரியல. அச்சு அசலா என்னை மாதிரியே இருக்க. நீ அநாத ஆசிரமத்தில் வளர்ந்தவளா இருந்தா சந்தேகமே இல்லை, நீ என் பொண்ணு தான். உன்னை திரும்பவும் பார்க்கணும். அபூர்வா, நீ எனக்கு கிடைப்பியா? இதயம் ஓலமிட்டது. மேகலாமா, இன்னும் ஒரே ஒரு அநாத ஆசிரமம்தான் பாக்கி. ரயில்வே தண்டவாளத்துக்கு அந்த பக்கம் இருக்கு. ஆனந்த பூங்கா ஆசிரமமா. நீங்கள் தேடுற பொண்ணு பேர் அங்கே கூட இருக்கலாம். சரி, காரை அங்கே விடுங்க. ரொம்ப களைப்பாக இருக்குமா. காலையிலேருந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். முதல்ல சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும். ஏதாவது ஒரு லேடிஸ் ஹாஸ்டலில் உங்களை இறக்கி விடுறேன். நீங்களும் ரெஸ்ட் எடுங்கம்மா. நாளைக்கு நாம் அந்த ஆசிரமத்துக்கு போவோம். சரிப்பா. மேகலாவும் களைத்து தான் போயிருந்தாள். சாப்பிடவும் இல்லை. அடிக்கடி டிரைவரும் அவளும் பழச்சாறு மட்டும்தான் குடித்தார்கள். பெரிய கோயிலுக்கு அருகாமையில் ஒரு பெண்கள் விடுதியில் மேகலாவை இறக்கி விட்டான் டிரைவர். எங்கிருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கம்மா. சாயங்காலமாக வந்து பெரிய கோயிலுக்கு என்னை கூட்டிகிட்டு போப்பா. கோயிலுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. சற்று தொலைவில் இருந்த பெரிய கோயில் கோபுரத்தை பார்த்து கைகளை குவித்தாள். டிரைவருக்கு செலவுக்கு பணம் கொடுத்து அனுப்பிவிட்டு தன் ஏர் பேக்கோடு பெண்கள் விடுதிக்குள் நுழைந்தாள். ஆனந்த பூங்கா ஆசிரமம். சூர்யாவின் கார் ஆசிரம வளாகத்துக்குள் நுழைந்ததுமே வயதான பெண்மணி ஒருத்தி ஓடோடி வந்தாள். அவளுக்கு சூர்யா அங்கே அடிக்கடி வந்து போவது தெரியும். சூர்யா காரை நிறுத்தியதுமே காரின் பின்பக்க கதவை திறந்து கொண்டு ஜெகதீசனும் விமலாவும் இறங்கினார்கள். விமலாவின் கையில் பூ பழங்கள் இருந்த வெள்ளித்தட்டு இருந்தது. அபூர்வாவிற்காக வாங்கி வந்திருந்தாள். நேற்று வரைக்கும் அறைக்குள் முடங்கி படுக்கையிலேயே கிடந்த மனிதனா இவர் என ஆச்சரியப்படும் அளவுக்கு உற்சாகமாய் காணப்பட்டார் ஜெகதீசன். அபூர்வாவை பார்க்க வந்தீங்களா தம்பி? காரை நெருங்கி வந்து சூர்யாவிடம் கேட்டாள் அந்த பெண்மணி. ஆமாம். அபூர்வா இல்லையே? நான் எப்போ வந்தாலும் இதே பதிலாக தான் சொல்கிறீங்க. சற்றே எரிச்சலானான் சூர்யா. நெசமாவே அபூர்வா இல்லை தம்பி. விசாலி பாட்டியும் அபூர்வாவும் பெரிய கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலில் ஏதோ விழாவாம். அபூர்வா ஆட போகிறாளாம். அதை பார்க்கறதுக்காகவே விசாலி பாட்டியும் கூட போயிருக்காங்க.
அப்படியா? வேணும்னா கோயிலுக்கு போய் பாருங்களேன். விழா முடிஞ்சு வர்றதுக்கு ராத்திரி பத்து மணிக்கு மேலே ஆயிடும்னு அபூர்வா சொல்லிக்கிட்டு இருந்தா. அந்த பெண்மணி அங்கிருந்து நகர்ந்தாள். சூர்யா, நான் இன்னைக்கு அபூர்வாவை பார்த்தே ஆகணும். காரை பெரிய கோயிலுக்கு திருப்பிடு. விசாலி பாட்டிக்கிட்ட கோயிலை வச்சே பேசிடலாம் என்றாள் விமலா. அபூர்வா ஆடுறத நாங்களும் பார்த்தது போல இருக்கும் இல்லையா என்றபடியே ஜெகதீசனும் விமலாவும் பின் இருக்கையில் ஏறி அமர்ந்தார்கள். சூர்யா காரை கிளப்பினான்.